வணக்கம் மாணவர்களே, நான் ஆசிரியை Tilagawathi Selvaraja. அனைவரும் நலமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க இறைவனை வேண்டுகிறேன். இன்று நாம் நான்காம் ஆண்டிற்கான தமிழ் மொழி பாடத்தில் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இன்று நாம் தொகுதி பதினொன்று மனமகிழ் நடவடிக்கைகள் பாடம் ஒன்று சிந்தித்து செயல்படு எனும் பாடப்பகுதியை காண இருக்கிறோம். இதன் கற்றல் தரம் ஒன்று புள்ளி எட்டு புள்ளி நான்கு முற்று பெறாத கதையின் முடிவை கூறுவர் என்பதாகும். வாருங்கள் மாணவர்களே, பாடத்திற்குள் செல்லலாம். இங்கு இரு காக்கைகள் தொடர்பான கதை ஒன்று இருக்கிறது. இந்த விலங்குகளும் பறவைகளும் பேசுவதுமான பழகுவதுமான கதைகளை நாம் பஞ்சதந்திர கதைகள் என்று கூறுவோம். ஆக இங்கே இருக்கும் வாக்கியங்களை முதலில் நாம் வாசித்து விடலாம். உயரே பறக்கும் போட்டி. இரண்டு காகங்கள் போட்டி வைத்துக் கொண்டன. மூட்டையை தூக்கி கொண்டு உயரே பறக்க வேண்டும். ஒரு மூட்டையில் பஞ்சு வைக்கப்பட்டிருந்தது, ஒரு மூட்டையில் உப்பு வைக்கப்பட்டிருந்தது. பஞ்சு மூட்டையை ஒரு காகம் தூக்கி கொண்டு பறக்க ஆரம்பித்தது. உப்பு மூட்டையை தூக்கி கொண்டு மற்றொரு காகமும் பறக்க ஆரம்பித்தது. அடடே, இனி நமக்கு நல்ல காலம்தான். ஐயோ, மழை பெய்ய ஆரம்பித்து விட்டதே. சரிங்க மாணவர்களே, இங்கு முடிவு கொடுக்கப்படவில்லை. ஏனெனில் முடிவை கொடுக்கும் எழுத்தாளர்களாகவும் படைப்பாளிகளாகவும் மாணவர்களாகிய நீங்கள் உருமாற போகிறீர்கள். இது உங்களுடைய கதை, சரிங்களா? ஆசிரியை இங்க கலந்துரையாட போவது என்னுடைய கற்பனையில் உருவான கதை. ஆக நீங்கள் இந்த முடிவை உங்களது சொந்த கற்பனையில் உருவாக்கியதாக இருக்க வேண்டும். ஆசிரியை இப்பொழுது கூறுவது ஒரு வழிகாட்டி கதை மட்டுமே, முடிவு மட்டுமே. சரி, அந்த ஒரு காட்டில் இரண்டு காகங்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆஹ் அதற்கு அது அதனுடைய நண்பர்களோடு அது வாழ்ந்திருக்கலாம், சரிங்களா? இந்த நண்பர்களை எல்லாம் பிரதிநிதித்து இந்த இரு காகங்களும் போட்டியில் இறங்கி இருக்கலாம், சரிங்களா? ஆக இந்த கருப்பு காகம் ஒருவேளை நல்ல காகமாக இருக்கலாம். இந்த பழுப்பு காகம் ஆஹ் சிறிது பொறாமை குணம் கொண்டதாகவோ அல்லது சுயநலம் கொண்டதாகவோ இருந்திருக்கலாம். சரி, இவர்கள் இவர்களுக்கு இந்த இரு மூட்டை இந்த இரு காகங்களுக்கும் இந்த இரு மூட்டைகளை தூக்கி கொண்டு உயரே பறக்க வேண்டும் என்ற ஒரு போட்டி இருக்கிறது. ஆக உயரே பறக்க வேண்டும்னா மேலே கண்டிப்பாக ஒரு அளவுக்குள் இருக்கும். மற்ற காகங்கள் மேலே வட்டமடித்துக் கொண்டிருக்கலாம். அந்த உயரத்துக்கு இந்த இரு காகங்களும் யார் எந்த காகம் முதலில் செல்கிறது என்ற போட்டியாக அது இருந்திருக்கும், சரிங்களா? இந்த இரண்டு மூட்டைகளில் இந்த சிவப்பு மூட்டை மூட்டையில் உப்பும் இந்த சாம்பல் நிற மூட்டையில் பஞ்சும் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆக இந்த இரு அஹ் இரு மூட்டைகளையும் தூக்கி கொண்டு இந்த இரு காகங்களும் மேலே பறக்க வேண்டும்.
அதற்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, இந்த பஞ்சை பஞ்சை பஞ்சு மூட்டையை இந்த பழுப்பு காகமும் உப்பு மூட்டையை இந்த கருப்பு காகமும் தூக்கி கொண்டு மேலே மேலே பறந்து செல்கின்றன. ஆக நீங்க பார்த்தீங்கன்னா பஞ்சு மூட்டை என்பது ஆஹ் கனம் இல்லாததாக இருக்கும், சுலபமாக இருக்கும் தூக்கி செல்வதற்கு. ஆக இந்த பழுப்பு காகம் ரொம் மிகவும் ஆஹ் உல்லாசமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக மேலே மேலே பறந்து செல்கிறது. ஆனால் இந்த கருப்பு காகம் பாவம் உப்பு மூட்டையை எடுத்து செல்வதால் அது மிகவும் களைப்போடும் அசதியோடும் முடியாமலும் எடுத்து சென்றிருக்கலாம். சரிங்களா? பறந்து பறந்து போய் கொண்டிருக்கிறது. பறக்கும் வழியில் இந்த பஞ்சை தூக்கி கொண்டு பறக்கும் காகம் அதனை கேலி செய்திருக்கலாம். ஆமாவா இல்லையா? உன்னால பற பறக்க முடியல, நீ ஏற்கனவே கருப்பா இருக்க, இதுல நீ இன்னும் இப்படி பறக்கிறியான்னு இதை கேலி செய்திருக்கலாம். இருந்தாலும் ஆஹ் இந்த காகம், இந்த கருப்பு காகம் போய்க்கொண்டே இருக்கிறது. தன்னால் முடியவில்லை என்றாலும் போய்கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு காரணமும் இருக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு அதனுடைய தாய் அறிவுரை சொல்லியிருக்கலாம். என்னன்னா, போட்டியில் கலந்து கொள்வது என்பது போட்டியில் வெற்றி அஹ் வெற்றி என்பது போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவது கிடையாது. ஒரு போட்டியில் கலந்து கொள்ளும் பொழுது அந்த போட்டியில் முழுமையாக கலந்து கொள்வது கலந்து கொள்வதே ஒரு வெற்றி. சரிங்களா? அதனை முழுமையாக முடித்து விட வேண்டும் என்பது இன்னொரு வெற்றி. ஏனெனில் அதுதான் வந்து வாழ்க்கைக்கான பாடமாக இருக்கிறது. அந்த வாழ்க்கைக்கான அந்த பாடம் தான் பிறகு நமக்கு நிறைய வெற்றிகளை குவித்து கொடுக்கிறது. சரிங்களா? இந்த எண்ணத்தில் இந்த கருப்பு காகம் மனம் தளராமல் மேலே மேலே உயரே பறந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த பஞ்சை தூக்கி கொண்டு பறக்கும் காகம் உல்லாசமாக சென்று கொண்டிருக்கிறது. திடீரென மழை பெய்ய தொடங்குகிறது. ஆஹ் இப்பதான் அந்த காகங்கள் அதனுடைய சிந்தனைக்குள் வருகின்றன. அடடே, இனி நமக்கு நல்ல காலம்தான் என்று கருப்பு காகமும், ஐயோ மழை பெய்ய ஆரம்பித்து விட்டதே என்று பழுப்பு காகமும் துயரப்படுது. சரிங்களா? ஆக என்ன நடக்குது இப்போ? பஞ்சை தூக்கி கொண்டு சென்ற அந்த பழுப்பு காகத்தின் மூட்டை கனமாகி விட்டது. இதற்கு பிறகு பழுப்பு காகத்தால் உயர பறக்க முடியாது என மூட்டை மிகவும் கனமாகிவிடும். ஆனால் கருப்பு காகத்தின் மூட்டையோ உப்பு நிறைந்திருப்பதால் நீர் பட்டு உப்பு கரைந்து மிகவும் ஆஹ் கடினம் இல்லாமல் லகுவாக மாறிவிடும் மூட்டை. ஆக அந்த அளவுகோல் வைக்கப்பட்டிருக்கும் அந்த உயரத்துக்கு இந்த கருப்பு காகத்தால் பறந்து சென்று வெற்றி அடைய முடியும். இந்த பழுப்பு காகம் கீழே விழுந்திருக்கலாம். சரிங்களா? இப்படி ஒரு சூழல் இருக்கலாம். பிறகு கீழே வந்த கீழே வந்த வெற்றி அடைந்து கீழே வந்த இந்த கருப்பு காகம் சொல்லியிருக்கலாம், வெற்றி என்பது போட்டியில் கலந்து கொள்வது கொள்வதில் தான் இருக்கிறது, தோல்வியில் அல்ல என்பதை சொல்லி இருவரும் நண்பர்களாகி இருக்கலாம். அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, போட்டியின் அளவுகோல் ஒரே மாதிரி இருக்கணும் இல்லையா? ஒரு மூட்டையில் பஞ்சும் ஒரு மூட்டையில் ஆஹ் உப்பும் இருப்பது ஒரு நேர்மையான ஒரு அளவுகோலாக இருக்காது இல்லையா? இரண்டுமே உப்பு மூட்டைகளை சுமந்து கொண்டோ அல்லது இரண்டுமே பஞ்சு மூட்டைகளை சுமந்து கொண்டோ போகையில் தான் அதனுடைய தரத்தை நாம் ஒப்பீடு செய்ய முடியும். ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கிறது இருக்கிறது இல்லையா? அதையும் நாம் கருத்தில் கொண்டுதான் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும். இப்படின்னு பலவாறான சூழல்களை இந்த இரு காகங்களும் பேசிக்கொள்வது போல் நாம் கதையை முடிக்கலாம். சுவாரஸ்யமா இருக்குதானுங்க மாணவர்களே? ஆமா, இது ஆசிரியருடைய கதை. ஆகவே நீங்கள் ஆனால் நீங்கள் உங்களுடைய சுய கற்பனையில் ஒரு எழுத்தாளனாக, ஒரு படைப்பாளியாக நீங்கள் உங்கள் கதைகளை உருவாக்கலாம். சரிங்களா? அடுத்து வாங்க, அடுத்த நடவடிக்கைக்கு செல்லலாம். சரி, இந்த கதையை, உங்களுடைய கதையை நீங்கள் உங்கள் பெற்றோரோடு கலந்து ஆலோசித்து கலந்துரையாடுங்கள். சரிங்களா? அதற்கு பிறகு அந்த கதையை, முழு கதையை எழுதிடுங்கள். உங்கள் புத்தகத்தில் எழுதி வையுங்கள். சரிங்களா மாணவர்களே? இன்றைக்கான சொல்லும் பொருளும் வேழம் யானை, ஆ என்பது பசு, ஞமலி என்பது நாய், பாவை என்பது பெண். சரி, இந்த கதையை ப கூறி முடித்த பிறகு உங்களுக்கு உண்டான மனநிலையையும் உங்கள் பெற்றோரிடம் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஆசிரியை சொல்கிறேன், வெற்றி என்பது ஒரு போட்டியில் வெற்றி பெறுவது அல்ல, தோல்வி அடைவது அல்ல. ஆனால் அந்த போட்டியில் கலந்து கொள்வதில் தான் நமது வெற்றி இருக்கிறது. கலந்து கொண்டு கடைசி வரைக்கும் அதை முடித்து வைப்பதில் தான் வெற்றி இருக்கிறது. ஏனெனில் அவைதான் நம் வாழ்க்கைக்கு பாடமாக அமைகின்றன. இந்த வாழ்க்கை கல்வியே மீண்டும் மீண்டும் நாம் வெற்றி பெறுவதற்கு நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. அதுபோல போட்டியின் அளவும் வெவ்வேறாக இருக்கும் பொழுது நாம் அதை அடைவதிலும் சிறிது சிக்கல் இருக்கும். சரிங்களா? இதை கருத்தில் கொள்ளுங்கள் மாணவர்களே. தொடர்ந்து முயல்க, வெற்றி கொள்க. நன்றி, வணக்கம்.